சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு ராமாயணத்தோட பாலகாண்டத்தோட பார்ட் டூ வீடியோ. ராமனும் தசரதனுடைய உடலுக்கு வெளியே இயங்கும் இன்னொரு உயிர் என இயங்கி வந்தான். பெற்றோரிடம் சிறுவர்கள் கொண்டிருந்த மரியாதையும் அன்பும் அளவிடற்கரியது. ஒரு நாள் விஸ்வாமித்திரர் என்ற மகரிஷி மன்னனை காண வேண்டுமென்று வந்தார். தசரதன் சூரியகுல மன்னருக்கே உரிய பணிவுடன் முனிவரை வரவேற்றான். குலகுருவாகிய வசிஷ்டரும் அவையில் வந்து அமர்ந்தார். தசரத மன்னன் விஸ்வாமித்திரருக்கு காலும் கையும் கழுவ தண்ணீர் அளித்தான். சிறந்த ஆசனம் ஒன்றையும் போட்டு அவரை அமர செய்தான். பிறகு வணக்கத்துடன் விண்ணப்பித்தான். ஐயனே, மண்ணுலக மன்னனாக தாங்கள் அவதரித்தீர்கள். பிறகு ராஜரிஷி என்னும் தவநிலையை அடைந்தீர்கள். மேலும் தவம் புரிந்து மகரிஷி என்னும் பேற்றினையும் பெற்றீர்கள். முடிவில் பிரம்ம ரிஷி என்ற மிக உயர்ந்த ஆன்மீக தகுதியையும் பெற்றுவிட்டீர்கள். தாங்கள் இஷ்வாகு வம்சத்தின் மீதும் என் மீதும் பெரும் கருணை கொண்டிருக்கிறீர்கள். தங்களுடைய உத்தரவின்படி நான் நடக்க சித்தமாக இருக்கிறேன். அக்காலத்தில் வீரம் மிகுந்த மன்னர்களும் அறிவு மிகுந்த முனிவர்களின் ஆலோசனையை கேட்டு அதன்படி நடப்பது வழக்கம். முனிவர்களும் மன்னர்களிடமிருந்து பலன் எதையும் எதிர்பார்க்காமல் தைரியமாக மன்னன் முன் உள்ளது உள்ளபடி கூறுவதும் உண்டு. வேந்தனின் பணிவை கண்டு முனிவர் மகிழ்ச்சி அடைந்தார். மன்னவா, இஷ்வாகு வம்சத்தில் வந்தவர்கள் பேசும் உயர்ந்த நெறியில் நின்று நீ பேசினாய். இது பொருத்தமே. நான் வேள்வி ஒன்றை நடத்தி வருகிறேன். அந்த வேள்வி உலக நன்மைக்காக செய்யப்படும் வழிபாடு. ஆனால் மாரிசன் சுபாகு என்னும் இரு அரக்கர்கள் இரத்தத்தையும் மாமிசத்தையும் கொட்டி அந்த வேள்வியை நாசம் செய்ய முடிவு எடுத்திருக்கிறார்கள். நான் என் கவனத்தை வேள்வியிலிருந்து அகற்றி அந்த துஷ்டர்களுடன் மோத விரும்பவில்லை. வேள்வியை காக்கும் புனித பணிக்கு உன் குமாரனாகிய ராமனை ஏவுவாயாக என்றார். விஸ்வாமித்திர மகரிஷியின் வார்த்தைகளை கேட்டு தசரத மன்னன் நிலை குலைந்து போனான். உயிரினும் இனிய தன் மகனை பிரிவதை அவனால் எண்ணியும் பார்க்க இயலவில்லை. நாக்குளற மன்னன் கூறினான், ஐயனே, ராமன் இன்னும் பதினாறு வயது கூட நிறையாத பாலகன். அவனால் அரக்கர்களை எதிர்த்து எப்படி போர் புரிய முடியும்? அவனுக்கு அனுபவமும் கிடையாது. நான் வேண்டுமானால் என் படைகளுடன் வந்து வேள்வியை காக்கின்றேன். தாங்கள் ராமனை கேட்க வேண்டாம் என்றார். மன்னர் தன் வாக்கிலிருந்து பின்வாங்குவதை கண்ட முனிவர் சினந்து அவையிலிருந்து வெளியேற முற்பட்டார். வசிஷ்டர் முதலிய குருமார்கள் நிலைமை கட்டுக்கு மீறி போவதை உணர்ந்தார்கள். மன்னனை சமாதானப்படுத்தினார்கள். விஸ்வாமித்திரர் அரசியலும் ஆன்மீகமும் நன்கு அறிந்தவர். இஷ்வாகு குலத்தின் நன்மையை விரும்புபவர். அவருடைய முடிவுக்கு மறுபேச்சு பேசலாகாது. இவ்வாறு தசரத மன்னனுக்கு வசிஷ்டர் முதலியோர் எடுத்து விளக்கினார்கள். மன்னனும் சம்மதித்து ராமனையும் முனிவருடன் அனுப்பி வைக்க இணங்கினான். ராமனை பிரிந்து லட்சுமணன் இருப்பது என்ற பேச்சுக்கே இடமில்லை. ஆகவே ராமனும் லட்சுமணனும் விஸ்வாமித்திரருடன் புறப்பட்டார்கள். ராஜகுமாரர்கள் குருமார்களையும் தந்தை தாயரையும் வணங்கி விஸ்வாமித்திரருடன் காட்டுக்கு கிளம்பினர். பயணத்தின் முதல் இரவை மகரிஷியும் ராம லட்சுமணர்களும் சரயு நதிக்கரையில் கழித்தார்கள். அப்போது குருநாதர் இளைஞர்களுக்கு பலம் அதிபலம் எனும் இரண்டு மந்திரங்களை கற்றுக் கொடுத்தார். அந்த மந்திரங்களை ஓதுபவர்களுக்கு களைப்போ ஜுரமோ ஏற்படாது. முதுமையில் அழகும் குன்றாது. நீங்கள் உறங்கும் போதும் கவனமின்றி இருக்கும் போதும் அதர்மம் உங்களை பற்றாது என்றார்.
ராமனும் லட்சுமணனும் பக்தியுடன் அந்த மந்திரங்களை கற்று ஜபித்து அவற்றின் பயனுக்கு தகுதி உடையவர்களாக தம்மை ஆக்கிக் கொண்டனர். அடுத்து பயணத்தை தொடர்ந்து குருவும் சீடர்களும் காமாசிரமத்தில் ஓர் இரவு தங்கினார்கள். அங்குதான் சிவபெருமான் மன்மதனை சுட்டெரித்தார். அந்த காட்டில்தான் தாடகை என்னும் அரக்கியும் அவளுடைய மகன்களாகிய மாரிசன், சுபாகு என்பவர்களும் வாழ்ந்து வந்தார்கள். அவர்கள் அசாதாரணமான பலம் உடையவர்கள், பயங்கரமான வடிவம் உடையவர்கள், நல்லது அனைத்தையும் வெறுப்பவர்கள். மானுட மாமிசத்தை உண்பது, பிறரை துன்புறுத்துவது இதில் அவர்களுக்கு மகிழ்ச்சி. அவர்களுக்கு பயந்து மனிதர்கள் அந்த காட்டின் பக்கமே வருவது இல்லை. மகரிஷி விஸ்வாமித்திரர் சீடர்களை பார்த்து, ராமா, வேண்டுமென்றுதான் உன்னை இங்கு அழைத்து வந்திருக்கிறேன். இங்கு வசிக்கும் தாடகையை கொல்ல வேண்டும். அது உன்னால் தான் முடியும். ஒரு பெண்ணை கொல்லலாமா என்று யோசிக்காதே. பெண்மைக்கு உரிய மென்மை குணங்கள் எதுவுமே இல்லாமல் பயங்கர தோற்றமும் கொடூர குணமும் உடையவள் தாடகை. ஆகவே அவளை வதம் செய்வது பொருத்தமே என்றார். குருவின் ஆணைக்கு தலைவணங்கி ராமன் வில்லில் நாணை ஏற்றி டங்கார ஒலி எழுப்பினான். வனத்தில் வாழும் உயிர்கள் எல்லாம் நடுநடுங்கின. தன் குகையில் இருந்து கோபத்துடன் தாடகை கிளம்பி வந்தாள். தயாராக நின்ற அம்மூவரின் மீதும் பாய்ந்தாள். ராமன் வில்லை வளைத்து சக்தி வாய்ந்த அம்பு ஒன்றினால் அந்த அரக்கியை அடித்தான். கற்களை மலை போல் வாரி வீசிக் கொண்டிருந்த அந்த அரக்கி மார்பில் ராமன் விட்ட அம்பு சென்று துளைத்தது. அந்த ராட்சச பிண்டமும் தரையில் விழுந்து உயிரை விட்டது. ராமனின் முதல் போராகிய இந்த வீர செயலை கண்டு விஸ்வாமித்திரர் பாராட்டினார். தாடகை ஒழிந்த பின் அந்த வனத்துக்கு மக்கள் தாராளமாக வந்து செல்ல முடிந்தது. மூவரின் பயணம் தொடர்ந்தது. வெறும் நடை பயணமாக இல்லாமல் கல்வி பயணமாகவே அது அமைந்தது. விஸ்வாமித்திரர் ராமனுக்கு பல அஸ்திரங்களையும் சாஸ்திரங்களையும் இயக்க கற்றுக் கொடுத்தார். மற்றும் போர்க்கலையின் பல நுணுக்கங்களையும் கற்றுக் கொடுத்தார். ராம லட்சுமணர்கள் கற்றுக்கொண்ட போர்க்கலையின் பல ஆயுதங்கள் மந்திர சக்தி வாய்ந்தவை. அவற்றை பழகுவதற்கு மன ஒருமைப்பாடும் தெய்வ பக்தியும் ஆன்மீக பலமும் தேவைப்படும். இந்த காரணத்தினால்தான் விஸ்வாமித்திரர் தசரதனின் மைந்தர்களை தம் சீடர்களாக வேண்டி அழைத்து வந்தார். சித்தாசிரமம் என்னும் இடத்தில் விஸ்வாமித்திரனின் வேள்வி சாலை இருந்தது. ராமனையும் லட்சுமணனையும் யாக மேடைக்கு காத்து நிற்கும்படி பணித்துவிட்டு விஸ்வாமித்திரர் தம் வேள்வியை தொடங்கினார். ஆறு நாட்கள் ராமனும் லட்சுமணனும் உணவும் உறக்கமும் இன்றி வேள்வியை காத்து நின்றனர். ஆறாவது நாள் கார்மேகம் வருவது போல் மலைகள் உருண்டு வருவது போல் அரக்கர் படை ஒன்று வேள்வி கூடத்தை வந்து தாக்கியது. மாரீசன், சுபாகு எனும் அரக்கர் தலைவர்கள் அப்படையை நடத்தி வந்தனர். ராமன் மாரீசன் மீது மானவ அஸ்திரத்தை எய்தான். அது மாரீசன் உள்ளத்தில் குழப்பத்தை ஏற்படுத்தி அவனை வெகு தூரம் கொண்டு சென்று கடலில் தள்ளியது. ஆனால் அவன் உயிர் பிழைத்து கொண்டான். சுபாகு என்பவனை ராமன் அக்னி அஸ்திரத்தால் சுட்டெரித்தான். அடுத்து வந்த அரக்கர் படையினரை ராமனும் லட்சுமணனும் தம் வில் வீரத்தால் யமலோகம் அனுப்பி வைத்தார்கள். வேள்வியை முடித்த விஸ்வாமித்திரர் வீரர்களின் கவனத்தையும் கடமை உணர்வையும் தாம் கற்றதை செயலில் காட்டும் திறமையையும் பாராட்டினார். அச்சமயம் மிதிலாபுரி மன்னராகிய ஜனகர் ஒரு வேள்வி நடத்துவதாக தகவல் கிடைத்தது.
ஜனகர் கல்வியிலும் சிறந்தவர். அவரிடம் அதிசயப்படத்தக்க அளவில் பெரிய வில் ஒன்றும் இருந்தது. வேள்வியை காணவும் வில்லினை தரிசிக்கவும் இந்த இளைஞர்கள் தகுதியுடையவர்கள் என்று விஸ்வாமித்திரர் கருதினார். மூவரும் மிதிலை நகர் நோக்கி புறப்பட்டனர். மிதிலாபுரியை அடையும் முன் ஒரு ஆசிரமத்தை அக்குழுவினர் சென்றடைந்தனர். அங்கிருந்த தவ முனிவர்களின் இருப்பிடம் பொலிவு குன்றி தென்பட்டது. விஸ்வாமித்திரர் அந்த ஆசிரமத்தின் வரலாறை ராமனுக்கு எடுத்து சொன்னார். கௌதமர் என்னும் மகரிஷி அங்கு தலைமை ஏற்று அந்த ஆசிரமத்தை நடத்தி வந்தார். கௌதமரின் மனைவி அகல்யை என்பவள். அகல்யையின் அழகு மூ உலகிலும் புகழ் பெற்றிருந்தது. தேவேந்திரன் அம்மங்கை நல்லாளின் அழகினால் கவரப்பட்டு கௌதம முனிவர் போன்று வேஷம் தாங்கி அவளிடம் முறை தவறி நடந்து கொண்டான். இதை அறிந்த கௌதம முனிவர் நெறி வழுவிய ஆடவன் தன் ஆண்மையை இழக்குமாறும் அப்பெண்மணி யார் கண்ணுக்கும் தெரியாமல் உணவும் தண்ணீரும் ஏற்காமல் காற்றை உண்டு கிடப்பாளாக என்று சபித்து விட்டார். சாப விமோசனம் எப்போது கிடைக்கும் என்ற கேள்வி எழுந்தது. பகவான் விஷ்ணு அவதாரம் எடுத்து ராமனாக மண்ணில் வருவான். அந்த புண்ணிய மூர்த்தியின் தரிசனத்தால் அகல்யையின் பாவம் நீங்கும். இவ்வாறு தீர்ப்பளித்துவிட்டு கௌதம மகரிஷி இமயமலைக்கு தவம் செய்ய சென்று விட்டார். இந்த கதையை எல்லாம் கூறியபடியே விஸ்வாமித்திரர் ராமனையும் லட்சுமணனையும் அந்த ஆசிரமத்துக்குள் அழைத்து போனார். ராமனின் தரிசனத்தால் அகல்யை சாபம் நீங்கி தீயில் போட்டு எடுத்த தங்கத்தை போல ஒளி பெற்று விளங்கினாள். சமயம் பார்த்து கௌதம முனிவரும் அங்கு வந்து சேர்ந்தார். அவ்விருவரும் விஸ்வாமித்திரரையும் ராம லட்சுமணரையும் வரவேற்று உபசரித்தார்கள். விஸ்வாமித்திரர் ராமனின் கைகளின் சிறப்பை தாடகை வதத்தின் போதும் மாரிசன் வதத்தின் போதும் கண்டார். ராமனின் திருப்பாதங்களின் சிறப்பை அகல்யை சாப விமோசனத்தின் போது அவர் அறிந்து கொண்டார். இரண்டையும் முனிவர் பாராட்டினார். விஸ்வாமித்திரரின் தலைமையில் அரச குமாரர்கள் மிதிலாபுரி வேள்வி சாலையை சென்றடைந்தார்கள். செல்வ வளமும் அறிவு சிறப்பும் சேர்ந்து ஜனக மன்னனின் தலைநகரம் அவனுடைய குண பண்புகளுக்கு ஏற்ற நகரமாக விளங்கியது. பெருங்கூட்டம் வேள்வியை காணவும் வில்லினை தரிசிக்கவும் விரும்பி குழுமியிருந்தது. ஜனக மன்னரின் குருவாக சதானந்தர் என்பவர் பணியாற்றி வந்தார். அவர் கௌதம முனிவருக்கும் அகல்யைக்கும் வாய்த்த திருமகன். அவர் விஸ்வாமித்திரரையும் அரச குமாரர்களையும் நன்றியுடன் வரவேற்றார். தன் தாயின் சாபம் நீங்குவதற்கு ராமபிரானே காரணம் என்று அறிந்தபோது அவர்களை வரவேற்பதில் சதானந்தர் இன்னும் பெருமகிழ்ச்சி அடைந்தார். ஜனக மன்னனும் இம்மூவரையும் சிறப்பாக வரவேற்று தக்க இடத்தில் இருக்க செய்தான். விஸ்வாமித்திரர் ராமனின் குல பெருமையையும் வீரத்தையும் புண்ணிய பெருமையையும் எடுத்து விளக்கி சகோதரர்கள் இருவரையும் ஜனகருக்கு உரிய முறையில் அறிமுகப்படுத்தி வைத்தார். ஜனகர் நடத்திய வேள்வி இனிதே நிறைவேறியது. வேள்வியின் இறுதியில் ஜனகரின் மகளாகிய சீதாதேவிக்கு வாழ்க்கை துணைவனை தேர்ந்தெடுக்கும் நிகழ்ச்சியும் நடக்க இருந்தது. சீதாதேவி ஜனக மகாராஜன் சில ஆண்டுகளுக்கு முன் வேள்வி நடத்துவதற்காக யாக பூமியை உழுதபோது கொழுமுனையில் அகப்பட்ட குழந்தை ஆவாள். சீதை என்ற சொல்லுக்கு கொழுமுனையில் ஏற்படும் மண் பிளவு என்று பொருள். அவளை ஜனகர் தன் வளர்ப்பு மகளாக ஏற்றுக்கொண்டார். பேரழகிலும் தலையாய குணங்களும் கொண்ட சீதாதேவி மண்ணுலகில் பிறந்த திருமகளே ஆவாள். அவளுடைய அழகும் அறிவும் கருணையும் சகிப்புத்தன்மையும் பிறர் குற்றம் காணா பெருமையும் போற்றுதற்குரியனவாகும். இப்படிப்பட்ட தெய்வ குழந்தைக்கு உகந்த கணவனை எப்படி தேர்ந்தெடுப்பது என்று ஜனக மன்னன் திகைத்து கொண்டிருந்தார். அவரிடத்தில் இருந்த வில் ஒன்று சிவதனுசு என்று பெயர் பெற்றது. அளவில் பெரியது. அதை தூக்கி நிறுத்தி நாண் ஏற்ற பெரும் வீரமும் பெருமையும் உடையவனால் தான் முடியும். அந்த வில்லை வளைத்து நாண் ஏற்றும் வீரனுக்கே தன் தெய்வ திருமகளை மணம் முடித்து தருவது என ஜனக மன்னர் தீர்மானித்திருந்தார். யாகத்தின் முடிவில் அவையின் நடுவே சிவனார் வில் ஒரு வண்டியில் வைத்து இழுத்து வரப்பட்டது. வில்லை பார்த்ததுமே பாதி பேர் திகைத்து போனார்கள். பல பேர் முயற்சி செய்தும் தோற்று போனார்கள். கடைசியில் விஸ்வாமித்திர முனிவர் ஆணையிடும் பாங்கில் ராமனை நோக்கினார். ராமச்சந்திர பிரபு சிவதனுசுவை கையால் தூக்கினான். அவனுடைய பேரழகையும் கம்பீரத்தையும் முகத்தில் தெரியும் அகத்தின் அழகையும் கண்ட அவையோர் இந்த புண்ணிய புருஷனே வில்லை வளைத்து சீதாதேவியின் திருக்கரங்களை பற்ற வேண்டுமென்று விரும்பினார்கள். ராமன் வில்லை தூக்கி நிறுத்தினான். நாணேற்றுவதற்காக வில்லை வளைத்தான். அந்த வில்லை வளைப்பதற்கு தேவையான சக்தியை காட்டிலும் அதிக சக்தி ராமனிடம் இருந்தது. அவன் வில்லை வளைத்த போது அது நடுவில் இரண்டாக ஒடிந்து போனது. அப்போது எழுந்த சத்தம் இடி இடித்ததைப் போலவும் பூகம்பத்தைப் போலவும் இருந்தது. விஸ்வாமித்திரரையும் ஜனக மன்னரையும் ரகுகுல இளவரசர்களையும் தவிர மற்ற அவையினர் நடுநடுங்கி போனார்கள். ஜனகர் மிகவும் மகிழ்ந்து தசரதனின் மகனான ராமனின் வீரத்தை கண்டேன். அவனை கணவனாக பெற்று என் மகள் சீதை பெரும் புகழ் எய்துவாள். தவ முனிவரே, உங்கள் அனுமதியுடன் தூதர்கள் அயோத்தி சென்று தசரத மன்னனை அழைத்து வரட்டும் என்று முனிவரை பார்த்து சொன்னார். அதன்படியே தூதர்கள் சென்று தசரதனுக்கு இந்த ஆனந்த செய்தியை சொன்னார்கள். இப்போதுதான் தசரத மன்னனுக்கு ராமனின் வாழ்க்கையில் விஸ்வாமித்திரர் ஆற்றிய பெரும் பங்கு என்ன என்பது நன்கு புரிந்தது. தன் பரிவாரங்களுடன் மிதிலை நோக்கி புறப்பட்டான் தசரத மன்னன். அனைவரும் தசரத மாமன்னனை உரிய முறையில் வரவேற்றனர். திருமண நிகழ்ச்சிகள் துவங்கின. நிகழ்ச்சியின் முதல் கட்டமாக வசிஷ்ட மகரிஷி இக்ஷ்வாகுவின் குல பெருமையை எடுத்து சொன்னார். பிரம்மாவின் புதல்வர் மரிசி. மரிசியின் புதல்வர் கச்சியப்பமுனி. கச்சியப்பமுனிக்கு சூரிய பகவான் மகனாக பிறந்தார். மனு அவருடைய புத்திரர். மனுவின் திருமகன்தான் இக்ஷ்வாகு. அவருடைய வம்சத்தில் பல பேரரசர்கள் தோன்றினார்கள். அவர்கள்தான் திரிசங்கு, மாந்தாதா, திலீபன், பகிரதன், ரகு, அம்பரீஷன், யயாதி, அஜன், தசரதன் ஆகியோர். இந்த தசரத மாமன்னனின் புதல்வர்கள்தான் ராமனும் லக்ஷ்மணனும். மற்ற இரு புதல்வர்களான பரதனும் சத்ருக்னனும் மன்னனுடன் இங்கே வந்திருந்தார்கள். ஜனகனும் என்னுடைய புதல்வியர்கள்தான் சீதையும் ஊர்மிளையும். என் தம்பியாகிய குசத்வஜனின் புத்திரிகள்தான் மாண்டவியும் ஸ்ருத கீர்த்தியும் என்று சொல்லி முடித்தான். வசிஷ்டரும் விஸ்வாமித்திரரும் குசத்வஜனின் புதல்வியரான மாண்டவியையும் ஸ்ருத கீர்த்தியையும் பரதனுக்கும் சத்ருக்கனுக்கும் திருமணம் செய்து தர வேண்டும் என்று கேட்டார்கள். இதற்கு ஜனகனும் இசைந்தான். அதன் பின் தசரதன் தன் மைந்தர்களை பிரம்மச்சரிய ஆசிரமத்தை முடித்து இல்லறம் புகும் சடங்குகளை செய்யும்படி பணித்தான். தானும் சில விரதங்களை செய்து முடித்தான். நல்ல முகூர்த்தத்தில் விஸ்வாமித்திரரும் சதானந்தரும் சிறப்பிடம் வகிக்க தசரதனும் மணக்கோலம் பூண்ட நான்கு குமாரர்களும் மணமேடை வந்தடைந்தனர். ஜனகர் அவர்களை அழைத்து வந்தார். பரதனின் தாய்மாமனாகிய யுதாஜித்தும் மணவிழாவில் கலந்து கொண்டான். மகிழ்ச்சியால் மிதிலை நகரமே விழா கோலம் பூண்டது. உள்ளத்து மகிழ்ச்சி ஊரின் அழகாக, அலங்காரமாக, மங்கள ஓசையாக மாறியது. எங்கும் மங்கள சின்னங்களும் புது உடைகளும் மஞ்சள் அரிசியும் விருந்துமாய் உற்சாகம் ததும்பி வழிந்தது. விஜயா என்ற முகூர்த்தத்தில் ராமபிரான் மணக்கோலம் பூண்டு விழா மண்டபத்துக்கு வந்தான். ஜனகனின் வேண்டுகோளின்படி வசிஷ்ட முனிவர் திருமணத்தை நடத்தி வந்தார். சீதாதேவி அணிகலன்களை பூண்டு பேரழகுடன் ராமபிரானின் முன் புனித அக்னிக்கு மறுபுறத்தில் அமர்ந்தாள். கௌசல்யின் ஆனந்தத்தை பெருக்கும் ராமச்சந்திரமூர்த்தியை பார்த்து ஜனகராஜன் இவ்வாறு கூறினான். என் புத்திரியான சீதை உன்னுடைய அறம் வளர்க்கும் துணைவியாகட்டும். அவளுடைய கரத்தை உன் கையினால் பற்றி அவளை மனைவியாக ஏற்பாயாக. உனக்கு மங்களம் உண்டாகட்டும். அவள் பாக்கியவதி. உன்னை நிழல் போல் தொடர்ந்து உன்னிடத்தில் பேரன்புடன் விளங்குவாள். பிறகு ஜனக மன்னர் புனித மந்திரங்களை ஓதி தன் கையிலிருந்து சிறிது புனித தீர்த்தத்தை ராமனின் கரத்தில் விட்டார். தேவ முரசங்கள் முழங்கின. தேவர்களும் முனிவர்களும் பூமாரி பொழிந்து நல்லது நல்லது என்று வாழ்த்தினார்கள். பிறகு ஜனக மன்னன் ஊர்மிளையை லட்சுமணனுக்கு திருமணம் செய்து கொடுத்தான். மாண்டவியை பரதனுக்கும் ஸ்ருதகீர்த்தியை சத்ருகனனுக்கும் ஜனகனே முன்னின்று மணம் முடித்து கொடுத்தான். தம்பதியர் புனித அக்னியை வலம் வந்தனர். ஜனகனையும் மற்ற முனிவர்களையும் வணங்கினர். சாஸ்திர விதிப்படி மணவிழாவை நிறைவு செய்தனர். நகர மாந்தர் இன்னிசை எழுப்பினர். வாத்தியங்கள் இனிய ஒலி இசைத்தன. விண்ணுலகிலிருந்து மலர்கள் மழையாய் பொழிந்தன. தேவ கன்னியர் ஆனந்த நடனம் ஆடினர். இந்த இனிய ஓசை எங்கும் எதிரொலித்தது. இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த நல்லோர் உள்ளத்தில் பேரானந்தமும், முனிவர்கள் உள்ளத்தில் பேரமைதியும், பொல்லாதவர்கள் உள்ளத்தில் நடுக்கமும் உண்டாயின. திருமண நிகழ்ச்சிகள் நன்கு நிறைவேறியதும் தம் பணி முடிந்துவிட்ட திருப்தியுடன் விஸ்வாமித்திர முனிவர் மன்னர்களிடம் விடை பெற்று கொண்டு இமயமலை நோக்கி தவம் செய்ய புறப்பட்டார். ஜனக மன்னர் தம் புதல்வியருக்கு ஏராளமான செல்வத்தை பரிசாக கொடுத்தார். உரிய முறையில் விடைபெற்று கொண்டு தசரத மன்னன் முனிவர்கள் முன்னே செல்ல தன் படை பின்னே வர தன் குமாரர்களுடன் அயோத்தி நோக்கி புறப்பட்டான். வழியில் ஓரிடத்தில் திடீரென பெருங்காற்று வீசியது. பறவைகள் பயங்கர ஒலி எழுப்பின. மான்கள் பயந்து ஓடின. பார்ப்பவர்கள் உள்ளங்கள் நடுங்கின. தசரதனின் படை திகைத்து நின்றது. பயங்கர இருட்டில் பரசுராமர் என்ற முனிவர் அங்கே தோன்றினார்.
அவர் ஜமதக்னி முனிவரின் புதல்வர். அவர் தலையில் சடைமுடி தரித்திருந்தார். ஊழி தீயைப் போல அவருடைய கண் சிவந்து இருந்தது. அவர் அரச குலத்தினரை அழித்து அதிலேயே திருப்தி கொள்பவர். மன்னனின் குழுவில் இருந்த முனிவர்கள் பரசுராமரை மரியாதையுடன் வரவேற்றார்கள். வந்தவரோ கோபத்துடன் கர்ஜிக்க ஆரம்பித்தார். தசரத ராமா, சிவனாரின் பழுதுபட்ட வில்லை நீ ஒடித்து விட்டாய். என் கையில் விஷ்ணுவின் வில் இருக்கிறது. இதில் நாண் ஏற்றி என்னுடன் போர் புரிய வருவாயாக. என் தந்தையாகிய ஜமதக்னி முனிவர் ஒரு அரசனால் கொல்லப்பட்டார். அதற்கு பழிவாங்க அரச குலத்தையே அழித்து வருகிறேன். அரசர்களை கொன்று என் கையில் இருக்கும் கோடரி இரத்தக்கறை படிந்து இருக்கிறது என்று முழங்கினார். தசரத மன்னர் பரசுராமனின் இடி குரலையும் கோபத்தையும் கருணையற்ற தோற்றத்தையும் பார்த்து கூப்பிய கைகளுடன் தன் மகனாகிய ராமனுக்கு உயிர் பிச்சை தர வேண்டினார். தசரத ராமனோ அச்சமும் நடுக்கமும் இன்றி பரசுராமருக்கு பதில் அளித்தான். பெரியவரே, உங்களை போன்ற மாமனிதர்களை பார்த்துதான் என்னை போன்ற இளையவர்கள் நல்லொழுக்கத்தையும் நன்னடத்தையையும் கற்றுக்கொள்ள வேண்டும். நான் அரச குலத்தில் பிறந்ததற்கு நான் பொறுப்பல்ல. இருப்பினும் தங்கள் ஆணைக்கு உட்பட்டு தங்களுடைய விஷ்ணு வில்லில் நாண் ஏற்றுகிறேன். இவ்வாறு சொல்லி சீதாராமன் பரசுராமனின் கைவில்லை வாங்கி வளைத்தான். அம்பையும் அதில் வைத்தான். அவன் முகத்தில் பணிவு கலந்த புன்னகை ஒளி வீசியது. தசரத மன்னன் மகன் தன் பெருவில்லை வளைத்ததை பார்த்த பரசுராமருடைய முகம் ஒளி இழந்து போனது. தசரதனின் குழு பயணத்தை தொடர்ந்தது. தோள் வலிமையாலும் திருப்பாதங்களின் புண்ணிய சக்தியினாலும் வில் திறத்தினாலும் பணிவினாலும் அனைவரின் உள்ளத்தை கொள்ளை கொண்ட ராமபிரானையும் சீதா தேவியையும் வரவேற்க அயோத்தி நகரமே திரண்டிருந்தது. அழகு கோலம் பூண்டிருந்தது. எல்லோரும் தசரதனின் பாக்கியத்தையும் அன்னையர் மூவரின் பெருமையையும் ராமபிரானின் பல்வேறு குண சிறப்புகளையும் தம்பியர் மூவர் தகைமையையும் புதிதாய் திருமணமாகி அயோத்தி புகும் சீதை நல்லாளின் பேரழகையும் நல்ல குணங்களையும் அவளுடைய தங்கைமார்களின் சிறப்புகளையும் பேசி பேசி உள்ளம் நிறைந்தார்கள். இந்த தசரத மன்னனுக்கு இணை யார் என்று வியந்தார்கள். தசரதனும் மனைவியர்களும் அரச குமாரர்களும் அவர்களுடைய வாழ்க்கை துணைவியர்களும் அயோத்தியாவை ஆனந்தபுரியாகவே மாற்றிவிட்டார்கள். நிறைய பேர் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்னும் ராமாயணத்தை பற்றியும் சிவபெருமானை பற்றியும் தெரிஞ்சுக்கணும் விரும்புனீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.